என்றா இது மகாநதி சீரியலுக்கு பிடிச்ச பெரும் சோதனை. டைமிங்கும் மாற்றியாச்சு, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி கதைக்களத்தையும் மாற்றியாச்சு. ஆனால் டிஆர்பி ரேட்டிங்கில் மட்டும் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே கிடக்குதேன்னு எல்லாரும் ரொம்ப சங்கட குஸ்காவில் வந்து இருக்காங்க. நானும் ரொம்ப ஈகராக வலிமேல் வெளி வைத்து வந்து காத்துக்கிட்டு இருந்தேன். ஆஹா, டைமிங் சேஞ்ச் பண்ணியாச்சு, ஸ்டோரி சேஞ்ச் பண்ணியாச்சு, சேஞ்சோ சேஞ்ச், நீ மகாநதி சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் எகிரி வேறு லெவலில் போக போகுது அப்படின்னு சொல்லி இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்க்கு ரிசல்ட்டுக்கு வந்து ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ரிசல்ட்டும் வந்தாச்சு. ஆனால் நம்ம நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை. ஆஸ் யூஸ்வல் அதே 7.5 பிடிச்ச 7வது இடத்துல தான் இருக்குது. அண்ட் டிஆர்பி ரேட்டிங்கும் ஆஸ் யூஸ்வல் வாங்குற மாதிரி 4.23 டிஆர்பி ரேட்டிங்ஸ் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அர்பன் ப்ளஸ் ரூரல் ரெண்டுமே சேர்த்தி வந்திருக்கு. ஸோ சேட், ரொம்ப மன சங்கட குஸ்காவாக ஆகிருச்சுங்க. இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ தான் வந்து டைமிங்கும் சேஞ்ச் பண்ணிட்டாங்களே, அப்படி இருந்துமே ஏன் வந்து இதோட டிஆர்பி ரேட்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. உண்மையாலுமே ஒரு வேளை ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் இந்த சீரியலை வந்து ரசித்து ருசித்து பார்க்குறது இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அதனால தான் ஒரு வேளை டிஆர்பி ரேட்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலையோ அப்படின்னு சொல்லிட்டும் தோணுது. ஏன்னா டைமிங்கும் சேஞ்ச் பண்ணியாச்சு, கதைக்களமே இந்த வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்படி இருந்தும் ஏன் டிஆர்பி ரேட்டிங்கில் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. 7.5லேருந்து 6.5க்கு ஜம்ப் ஆன ஆகா கல்யாணம் கூட வந்து 4வது பொசிஷன்லேயே 5.02 டிஆர்பி ரேட்டிங்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. அண்ட் மற்ற சீரியல்களில் சிறகடிக்க ஆசை அதே முதலிடத்தை தக்க வச்சு 7.13 டிஆர்பி ரேட்டிங்கில் இருக்காங்க. ஐயனார் துணை புது சீரியல் கூட 6.71 டிஆர்பி ரேட்டிங், நல்ல ஒரு டிஆர்பி ரேட்டிங்கில் வந்து இவங்க போயிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஃபஸ்ட்டுமே ஐயனார் துணை சீரியல் வந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மாஸ் காட்டிகிட்டு இருக்காங்க. அண்ட் தேர்ட் பிளேஸில் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2, இதோட டிஆர்பி ரேட்டிங் 6.37. நாலாவது இடத்துல அப்கோர்ஸ் ஆகா கல்யாணம், இதோட டிஆர்பி ரேட்டிங் 5.02. அஞ்சாவது இடத்துல பாக்கியலட்சுமி, இதோட டிஆர்பி ரேட்டிங் 4.56. ஆறாவது இடத்துல சின்ன மருமகள், இதோட டிஆர்பி ரேட்டிங் 4.29. அதான் 7.5 பிடிச்ச ஏழாவது இடத்துல மகாநதி, இதோட டிஆர்பி ரேட்டிங் 4.23. எட்டாவது இடத்துல சிந்து பைரவி, இதோட டிஆர்பி ரேட்டிங் 3.1. ஒன்பதாவது இடத்துல சக்திவேல், இதோட டிஆர்பி ரேட்டிங் 3. பத்தாவது இடத்துல கண்மணி அன்புடன், இதோட டிஆர்பி ரேட்டிங் 2.39. ஸோ இதுதான் டாப் 10ல் வந்து இருக்குது. ஸோ மகாநதி சீரியலுக்கு வந்து டிஆர்பி ரேட்டிங் வந்து என்னாச்சு அப்படின்னு தெரியல. இது வந்து இப்படியே கண்டினியூ ஆகுமா, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட்டு வீக்குங்கிறதுனால இப்படி இருக்கா என்னன்ட்டு தெரியல. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை ஃபஸ்ட்டு வீக்குங்கிறதுனால இருக்குது இப்படி இருக்கா என்னன்ட்டு வந்து தெரியல. ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சம் டிவியில் பாருங்கப்பா, அந்த மகாநதி சீரியலை டிவியில் பார்த்து கொஞ்சம் டிஆர்பி ரேட்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க பார்ப்போம். நீங்கள் ஏன் என்ன நினைக்கிறீங்க, இதோட டிஆர்பி ரேட்டிங் ஏன் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.